அது எங்களுக்கு தான். எப்போ முந்தா நேற்று பார்த்தியா? ஆ ஆ ஆ பாருங்க. ஆமாம் ஆமாம், உள்ளே நிற்கிது. மகன் வந்து நிறுத்திட்டு சென்னைக்கு போயிட்டா. அப்படி திரும்ப கூப்பிட்டு போக வருவா. அப்படி பாருங்க, அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். மாங்காய் அறுத்துட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்கெல்லாம் இடம் அங்கங்கே அறுத்து போட்டிருக்காங்க. சூப்பராக அறுத்துட்டு இருக்காங்க. அங்கே பாருங்க, அறுத்து ஏற்றிட்டு இருக்காங்க இருக்காங்க. அது பொறுக்கி வண்டியில் ஏற்றுறதாட்டுக்கு லாரி. இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ மாங்காய் பாருங்க. மரத்து மரத்துக்கு அறுத்து போட்டுட்டு அப்புறம் பொறுக்குறாங்க. அங்கே எல்லா மரத்துக்கிட்டையும் அறுத்து. ஆ என்ன நல்லா இருக்கியா? பாருங்க, மாங்காய் அறுத்து ஏற்றிட்டு போகிறாங்க. ஒரு வண்டி ஏற்றுட்டாங்க.
ஏய் ரிவர்ஸ் வரப்போகுது இருடா.
உங்களுக்கெல்லாம் ஒரு நாள் கூலியா இல்லை மாங்காய் அறுக்கிறது மாதிரிங்களா? லோடு கணக்கா? ஒரு லோடு ஏற்றுனா மொத்தமாக பேசிக்கிறது அப்படியே நீங்கள்லாம்?
இல்லம்மா கூலி தான்.
ஆஹா, இந்த அம்மாவை எங்கேயோ நான் பார்த்த மாதிரி இருக்குது.
என்னவா இங்கே தான் பார்த்துனே தான் இருப்பீங்க.
ஆ ஆ இங்கே தான்.
நான் வந்துனே இருக்கேன் நான்.
சரி சரி சரி. ஆ நல்லா இருக்கியா?
Let's go.
நான் ஒன்றும் பார்க்கவே இல்லை. ஆ
போலாம் வா.
எல்லாம் உங்கள் ஊருக்காரரா?
வேணாம்க்கா, போலாம்பா.
இதோ இங்கே ராஜீவ் நகரெல்லாம். நீ வண்டிக்கு வண்டிக்கு வந்தியா?
ஓய், அங்க ஒரு படிக்க மாடு.
ஏ வாங்க போகிறேன்னியா? போறியா? கு குமார் மாமா வீட்டிலெல்லாம் மாங்காய் அறுத்து முடிச்சிட்டாங்களா? எல்லாம் குத்தகை கொடுத்தாங்களா? அம்மா பார்த்து பத்திரம், மாடு முட்டை போதே. எல்லாம் காலையிலேயே ஆறு மணிக்கு வந்து இருக்கிறதா? ஏழரை மணிக்கா? எப்படி ஃபேக்ட்ரிக்கு போதா? பாருங்க, எங்கள் அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க, இதில் பால் இருக்கும்.
ம் இப்படி திருப்பி ஓடி, உனக்கு பால் வரும் சருன்னு.
அப்படி இப்படிங்களா?
ஆ அப்படி ஓடி.
இப்படியா?
ஆமாம்,
பாருங்க, மாங்காய் இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க பாருங்க பால்.
பால் இல்லைன்னா மூஞ்சி அடிச்சுன்னா புண்ணாகி போகும்.
போடுமே கீழே.
கீழே போடுங்க.
இது இது அறுத்துட்டுங்களா?
அரு அரு அரு.
அதை அறுக்கிறதுல தான் வீடியோக்கோசரம் எடுத்து.
சூப்பராக வந்து மாங்காய் அறுத்துட்டு பாருங்க எங்கள் அக்கா வீட்டில். பாருங்க, மாங்காய் நிறைய அறுத்து லோடு ஏற்றிட்டாங்க. காலையிலேருந்தே அறுக்குறாங்க. முதைய வந்திருந்தா எடுத்துருக்கலாம்.
ம்.
எல்லாம் பக்கத்தில் நம்ம ஊர் வில்லேஜ்லேருந்து கொஞ்சம் தூரமே ஃபேக்ட்ரி. அங்கே ஃபேக்ட்ரிக்கு போகுது எல்லாம். கொண்டு போய் ஒரு லோடு இறக்கிட்டு இன்னொரு லோடு வருவாங்களாட்டு.
அவ்வளோதான், ஒரு நாலு கூட மட்டும் எடுத்துட்டு வாங்க, இல்லைன்னா காய் விழும். மேலே அந்த கலர்.